இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இன்று சரியாக காலை 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலை, திவ்ய நற்கருணை ஆசீர்வாதம், தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும், அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிவுல குழந்தை வரம் வேண்டி வந்திருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு சிறியோர் முதல் பெரியோர் வரை எழுந்து கரங்களை உயர்த்தி அவர்கள் மேல் வைத்து ஜெபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து குணமலைக்கு வழிபாடும் சாட்சியங்களும் கேட்கப்படும். தொடர்ந்து அன்னையருடைய சப்பர பவனியானது ஆலய வளாகத்தை சுற்றி நடைபெறும். விசேஷமாக இன்று குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய நபர்கள், வேலை தேடி அல்லது திருமண தடை நீங்க வந்திருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் இந்த நாளுடைய அன்னையினுடைய சப்பரத்தை தூக்கி ஆலயம் வலம் வருவார்கள் எரிகின்ற மெழுகுவர்த்தியோடு. தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல, மீண்டும் ஆனைமலைக்கு சாட்சியாக வருவேன் என்ற உணர்வோடு செல்ல உங்களை இருக்கிற கூப்பி ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த மாதத்துடைய இரண்டாவது நாளாகிய இன்று உன் உள்ளத்தின் விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று நேற்றைய வாக்குத்தத்தமாக நாம் கேட்டோம். உன் உள்ளத்தின் விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் உள்ளத்தின் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய தேவன் நம்முடைய தாய் ஆனைமலை ஆரோக்கிய தாய் பரிந்து பேசுகிறார். இந்த மாதம் முழுவதும் நீங்க மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தோடு இருக்கணும். பிள்ளைகளுடைய படிப்பையும் முயற்சியையும் காரியங்களையும் திருமண தடையையும் அல்லது ஒரு சில போராட்டங்கள், சவால்கள், உடல் ரீதியான மன ரீதியான சின்ன சின்ன காரியங்கள் அத்தனை இருந்தும் ஆண்டவர் முழுமையான விடுதலை கொடுக்க இருக்கின்றார். உங்களை ஆசீர்வதிக்க இருக்கின்றார். இந்த தாயை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்படார். எப்போதுமே இந்த தாய் நம்மோடு பயணிக்கின்றார். அன்று கானாவூர் திருமணத்திற்கு மேலாக நம்முடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய, தொழிலில் ஏற்படக்கூடிய, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சில சங்கடங்கள், சோர்வு, தளர்வு, பிரச்சனை அல்லது கடன் சுமை அல்லது ஒரு சில சுமைகள், ஒரு சில போராட்டங்கள் அத்தனையிலிருந்தும் இந்த தாயுடைய பரிதிலோடு இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த தாய் பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் தன்னுடைய மகனிடத்தில் பரிந்து பேசி ஆண்டவர் நமக்கு செய்ய போகிறார்.
அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எங்கிருந்தாலும், வெளிநாட்டில் இருந்தாலும் உள்நாட்டில் இருந்தாலும், வெளி இடங்களில் தங்கி படித்துக் கொண்டிருந்தாலும், அல்லது எங்கேயாவது பயணம் மேற்கொண்டாலும், எல்லா காரியங்களிலும் தொழிலிலும் உங்களுடைய கடின உழைப்பிலும் முயற்சியிலும் எல்லா நிலைகளிலும் சூழ்நிலைகளிலும் ஆபத்தான விபத்தான எல்லா காலங்களிலும் இந்த தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார், உங்களோடு உடனிருக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் சிறப்பிப்போம். இந்த ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும், ஜெபமாலையிலும், நற்கருணை ஆசீர்வாதத்திலும், திருப்பலியிலும், குணமளிக்கும் வழிபாட்டிலும், சப்பர பவனியிலும் உங்களுக்காக உங்களோடு இணைந்து ஒப்புக் கொடுக்கின்றேன், ஜெபிக்கின்றேன். மீண்டும் ஒருமுறை இந்த மாதம் முழுவதும் நீங்க நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரி, இந்த புதிய மாதத்துல ஒரு சில போராட்டங்கள் இருக்கலாம். நடக்கிற மாதிரி இருக்குது, நடக்கல. முடிகிற மாதிரி இருக்குது, ஆனா முடிவு வரல. எல்லாம் சாத்தியம் என்று நினைக்கின்றோம், ஆனால் சாத்தியப்படவில்லை. கிடைப்பது போல இருக்கிறது, ஆனால் கிடைக்காமல் போகிறது. இப்படியாக பலதரப்பட்ட போராட்டங்கள், சங்கடங்கள், எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் அத்தனையும் இந்த ஆண்டவருடைய பாதத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த அறுவை சிகிச்சை நடக்கக்கூடாது, இந்த வியாதியாக இருக்கக்கூடாது, ஏதோ இந்த டெஸ்ட் கொடுத்துருக்குறோம், அல்லது இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு வரணும், நல்லபடியா வரணும், நல்ல ஆசீர்வாதத்தோடு நாங்கள் வாழணும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். ஏரோது ஆண்டவரை பார்க்க ஆசைக்கின்றார். ஏனென்றால் அந்த ஏரோது தான் திருமுழுக்கு யோவானை தலைவெட்டி கொன்றான். ஏனென்றால் அவன் செய்தது பாவம். ஏரோது தன்னுடைய சகோதரன் பிலிப்பினுடைய மனைவியை ஏரோதியாவை அவன் சேர்த்து வைத்துக் கொள்கிறான். ஆகையால் வாய்ப்பு தேடிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில எதிர்ப்பு தெரிவித்தவர் திருமுழுக்கு யோவான். என்னுடைய இன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் சுகபோக வாழ்விற்கும் இந்த திருமுழுக்கு யோவான் மட்டுமே எதிராக இருக்கிறார், இவரை தீர்த்து கட்ட வேண்டும் என்று வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தாள் ஏரோதியாள். ஏரோதுனுடைய பிறந்த நாளின் போது அந்த ஏரோதியாவினுடைய மகள் கவர்ச்சிகரமாக நடனமாடுகிறார். அங்கிருந்த விருந்தினர்கள் அத்தனை பேருடைய மனதை கொள்கிறார். இதற்கு பரிசாக ஏரோது கடைசியில வேறு வழி இல்லாமல் திருமுழுக்கு யோவானை வெட்டி ஒரு தட்டில கொடுத்து தன் தாயிடம் அந்த சிறுமி கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகர்ந்தவர் திருமுழுக்கு யோவான்.
ஆனால் இங்கு ஏரோது என்ன கூறுகிறார்? திருமுழுக்கு யோவானை நான் கொன்று விட்டேனே, அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்து வந்து விட்டாரா, அவராகத்தான் இருக்குமோ என்ற பலதரப்பட்ட சந்தேகத்தோடு அவன் ஆண்டவர் இயேசுவை பார்த்து கேள்வி எழுப்புகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் கற்போடும் நன்னயத்தோடும் வார்த்தை மாறாமல் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு புறங்கூறாமல் ஏதோ நான் சொன்ன வாக்கை காப்பாற்றுவேன் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைப்பது இப்படிப்பட்ட அவமானமும் மரண தண்டனை என்றால் அது மிகையாகாது. திருமுழுக்கு யோவானைப் போல நாம் உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி. குடி போதையில ஏரோதை போல அல்லது தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்த எரோதியாவைப் போல அல்லது இளம் வயதில் இருக்கக்கூடிய அந்த பெண் கவர்ச்சிகரமாக நடனமாடி அடுத்தருடைய மனதை ஆட்கொள்கிறாரே, அதே போல நாமும் மற்றவருடைய பாவத்திற்கு ஆளாகாமல் தன்னைத்தாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்ப ஏரோதை போலவும் எரோதியாவைப் போலவும் எரோதியாவுடைய மகளைப் போல வாழாமல் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைப் போல அல்லது திருமுழுக்கு யோவானைப் போல வாழ இந்த நாளில நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இன்று சனிக்கிழமை, அதுவும் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, ஆனைமலை ஆரோக்கியத்தாயே எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. இந்த மாதம் முழுவதும் நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்கள் பிள்ளைக, கணவன் மனைவி, பெற்றோர், உற்றார் உறவினர்கள், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களை ஆசீர்வதிங்க, பரிந்து பேசுங்கம்மா. நல்லதே நடக்கணும், நாங்கள் நல்லதே நினைக்கணும். இதோ உன் உள்ளத்தின் விருப்பங்களை நான் நிவர்த்தி செய்வேன் என்று சொன்ன தேவனே, என்னுடைய உள்ளங்களுடைய விருப்பத்தை நீர் அறிவீர். என்ன நினைக்கிறேன், என்ன தேவை என்பது உனக்கு மட்டுமே தெரியும். அவையெல்லாம் பூர்த்தி செய்து நான் நிறைய ஆசிரோடு இன்றும் பயணிக்க எல்லா விதமான ஆசீர்வாதத்தால் இதோ இந்த மாதம் முழுவதும் பொழிந்து உமக்கேற்ற வாழ்வு வாழ, பிரமாணிக்கமான வாழ்வு வாழ, உண்மையான வாழ்வு வாழ, நீதிக்கு சான்று பகர கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.